திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, தை மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தை மாதம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மகர வீட்டிலேயே தான் இருக்க போகிறார். சுக்கிரன் 22ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போக போகிறார். அங்க ராகுவோட சேர போகிறார். நல்லா கவனம் பாத்துக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட போகுது. இதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கறத பின்னாடி சொல்றேன். அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் 20ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ராகுவோட சேரப்போகிறார். அப்போ சுக்கிரன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்துல சேரப்போகுது அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. மற்றபடி பாத்தீங்கன்னா சனி அப்படியே தான் அங்க இருக்கார். குரு வக்ரகதியோட இந்த மாசம் ஃபுல்லா மகரத்துல இருக்க போகிறார். செவ்வாய் தனுசு வீட்டுல இருக்க போகிறார். பொதுவாக சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா இது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பணப்புழக்கங்கள், நிறைய செல்வ செழிப்பு, பெரும் பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் ராகு பாசிட்டிவா சொன்னா ஒரு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னாலும் நெகட்டிவா நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது வந்து பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பழிபாவங்கள் வர வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. உங்க லைஃப தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல கூட ஒரு நம்பிக்கை தன்மை இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுலயே வந்து பருவத்துல உங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது என்பது நல்லது. அதே போல புதனும் சுக்கிரனும் சேருதுங்க. இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா பெருமாளுடைய தாயாருடைய, அதாவது மகாலட்சுமியினுடைய முழு அம்சம் இருந்தா மட்டும்தான் இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல அமரும். இதை வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். சரி, நல்ல செழிப்பு, நல்ல செல்வம் பிறக்கும் பொழுதே பாத்துட்டீங்கன்னா வசதி வாய்ப்போட பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றது. ஆனா கூட இந்த ராகு சேரும் பொழுது இந்த புதன் ராகு படிப்பு தடை, படிக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி, அப்போ படிக்கின்ற இடத்துல பிரச்சனை வர்றது, வட்டி தொழில் பண்றவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, இதே போல புதனுக்கு உண்டான எழுத்துத்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பிரச்சனை வர்றது. இன்னும் நம்ம உள்ள போய் சொன்னோம்னா சுக்கிரன் புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதுன்னா என்ன தப்பு பண்ணினாலும் அவங்க கண்டுவே பிடிக்க முடியாது. எல்லாம் கரெக்டா பண்ணுவாங்க. ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் இந்த புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வந்த போது உங்க ஜாதகத்துல இது இல்லை, இது எல்லாருக்குமே வருமா அப்படிங்கிறத எடுத்துக்கூடாது. உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, புதன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா வரும். நேரங்காலம் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதகம் கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு அப்படின்னா உடனடியாக நீங்க வழிபாடுகள் செய்வதும் தெய்வத்தை சரணடைவதும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சுக்கிரன் ராகு புதன் ராகு இது போல உங்களுக்கு கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இந்த மாத பலன்லயே உங்களுக்கு நான் கொண்டு வர்றேன். இப்ப நம்ம பார்க்கலாம்.
கன்னி ராசிக்குண்டான தை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி, ராசி அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 5ஆம் வீட்டுல அருமையா இருக்க போறாருங்க. 20ஆம் தேதி வரைக்கும் குல தெய்வ ஸ்தானத்துல வந்து இருக்கிறார். அப்போ குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய உண்டு. நல்லா இருக்கும் குடும்பம். இந்த மாசம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டகசனி நடந்துட்டு இருக்கு இப்ப உங்களுக்கு. இப்ப கண்டச்சனி நடக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி பிரச்சனை, பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, இப்படிலாம் நிறைய போயிட்டு இருக்கும். இருப்பினும் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நல்லா இருக்கார். அதனால வந்து பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் நல்லா ஓடும். இந்த மாசம் ஓரளவுக்கு வருமானத்தை எடுக்கலாம். அதே போல பாருங்க, 20ஆம் தேதி வரைக்கும் தான் இங்க இருப்பார். 20ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்றார் புதன். அப்ப புதன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ராகு வந்து உங்க ஜாதகத்தில் தசாபுத்தியோ அல்லது ராகு நல்லா இருந்து விட்டால் பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஒருவேளை தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் எதா இருந்தாலும் யோசிச்சு போகணும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது மேல இருக்கிறவங்களை கீழே இறக்கி விடக்கூடிய கிரகமும் அவர்தான், கீழே இருக்கிறவங்களை கோபுரத்துல கொண்டு போய் வைக்கக்கூடிய கிரகமும் ராகு தான். சோ வந்து அது என்ன பண்ணணும் அப்படின்னா, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்க சேரும் பொழுது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிறைய சிந்தனைகள், நிறைய யோசனைகள், நிறைய குழப்பங்கள் இதெல்லாம் வரும். இருப்பினும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் நிறைய ஏற்படுத்தி கொடுப்பார், பிரபலப்படுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அவர் வந்து ஒரு வைரல் கிரகம், சீக்கிரம் பிரபலப்படுத்துவார். நல்லது செஞ்சாலும் பிரபலப்படுத்துவார், கெட்டது செஞ்சாலும் பிரபலப்படுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இந்த 20ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன அந்த தொழில் ரீதியாக என்னென்ன பிளானிங் இருக்கு, யாராவது பார்க்கணும், எங்கேயாவது வெளியே போகணும், புதிய நபர்களை சந்திக்கணும், இது போல சில விஷயங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த 20ஆம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது நல்லது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அவரும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியாகி 5ஆம் வீட்டுல இருக்கார். 22ஆம் தேதி வரைக்கும். 2ஆம் அதிபதி 5ல பொருளாதாரம் சூப்பரா இருக்கும், வருமானம் நிறைய வரப்போகுது, எப்படியும் கையில காசு பணம் புழங்க போகுது, தந்தையினுடைய உதவிகள் கிடைக்கும் போது, தந்தை சொத்துக்கள் இப்ப பேசுனீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் இடத்ததிபதி 5ஆம் வீட்டில் இருப்பது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம், உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 1, 5, 9 3 ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இப்ப கோச்சாரப்படி பாத்தீங்கன்னா 1ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் 5ஆம் வீட்டுல, 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டுல இருக்கார். அப்போ 1, 5, 9 ஓரளவுக்கு தொடர்புகள் 90% தொடர்புகள் ஏற்படுது. 5ஆம் அதிபதி மட்டும் உங்களுக்கு 7ல நிற்கிறார். இருப்பினும் இந்த லக்னாதிபதியும் 9ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுல இருப்பது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகமும் நிறைய கிடைக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு ஒரு நல்ல குரு அமைஞ்சு வரப்போறார். ஒரு சில விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் எல்லாமே கிரகங்களோ அல்லது வந்து கடவுள் ஏதோ ஒரு வழியில பாத்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு வந்து கத்துக் கொடுக்க போகிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஒரு வளர்ச்சி பாதை அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், 5ஆம் இடங்கள் திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம், யூடியூப் வருமானம், திடீர் பண வரவு, இதெல்லாம் 5ஆம் இடம் தான். சோ இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்.
செவ்வாய் யார் உங்களுக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுல இருக்கார். முயற்சிகள் கை கூட போகுது. எதுவாக இருந்தாலும் நீங்க நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. ஆனா 8 கூடிய ஒரு 4 இருக்கிறனால கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அல்லது சின்ன ஏதாவது வீடு பிரச்சனையோ, சொத்து பிரச்சனையோ, வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதாகிறதோ, அல்லது வீடுக்காக ஏதாவது வந்து ஒரு வேலைகள் செய்யறதோ, ஒரு ஏதோ ஒர்க், ஏதோ சின்ன சின்ன ஒர்க் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சோ வந்து அது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸா இருக்கே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா அருமையா இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசம் கன்னிராசிக்கு உண்டு. சூரியன் 12ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதியாகி அவர் வந்து உங்களுக்கு அவரு 5ஆம் வீட்டுல இருக்கார். இப்ப குழந்தைகள் வெளிநாடு போறது, அல்லது குழந்தைகள் வெளிநாட்டுல இருந்தா நீங்க போய் குழந்தைகளை பார்த்துட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, பயணங்கள் வந்து நிறைய வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இன்ப சுற்றுலா, தீர்த்த யாத்திரை, குலதெய்வ கோயில வெளியூர்ல இருக்குதுங்க, நாங்க ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னாலும் இந்த காலகட்டங்கள்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாம் நிச்சயமா உண்டு. நல்ல நிம்மதியான ஒரு உறக்கம். ரொம்ப நாளா தூக்கமே இல்லாம இருந்தீங்கனாலும் கூட இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு உண்டு. சோ குரு பார்வை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து நன்மைகள் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இங்கே குரு பார்வை யாருன்னா லக்னாதிபதியான புதனுக்கு 20ஆம் தேதிக்கு மேல, 20ஆம் தேதி வரைக்கும் புதன் இங்க இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். 20ஆம் தேதிக்கு மேல இங்க வந்தாலும் ராகுவோட சேரும்போது கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தாலும் குரு பார்வை பெறும்பொழுது ஓரளவுக்கு நன்மைகளையும் கொடுப்பார். ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும். இதுல முழுக்க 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 பெருமாளுடைய அம்சம் பெற்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.